இதோ பாருங்கள், அங்கே சிறிய நாவை போன்ற ஒரு சதை இருக்கிறது. அது தொண்டையின் மத்தியில் அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கிறான். நாம் ஐனை மொழியும் பொழுது அது எவ்வாறு தொண்டையின் பின்புறத்தை தொட்டுக்கொள்கிறது என்பதை அவதானித்து பாருங்கள். உதாரணமாக
أع لا
கண்டீர்களா, அந்த சிறிய நாவை போன்றது எவ்வாறு பின்னே செல்கிறது. அங்கே பின்னே செல்லும் பொழுது அது தொண்டையின் பின்புறத்துடன் நெருக்கமடைந்து தெளிவான ஐனுடைய சப்தம் வெளியாகிறது.
نرى
அடுத்ததாக ஹாவுடைய அந்த படத்தை பாருங்கள். ஐனை மொழியும் பொழுது நாவு பின்னே சென்று தொண்டையின் பின்பகுதியை தொடும் பொழுது ஐன் வெளியானதை போன்று ஹாவை மொழியும் பொழுதும் அந்த சிறிய நாவை போன்றது தொண்டையின் பின்பகுதியை தொற்று ஹா வெளியாகிறது. ஆனால் ஐன் பின்னே சென்ற அளவு ஹா மொழியும் பொழுது நான் அந்த நாவு பின்னே செல்வதில்லை, சற்று சிறிதாக பின்னே செல்வதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.
أح حا حو حاميم الرحمن الرحيم الحمد لله.
இவ்வாறு தான் இந்த ஹா அனைத்தும் நாம் அந்த சிறிய நாவு போன்றதை தொண்டையின் பின்பகுதியை தொடுவதன் மூலம் அந்த ஹா வெளியாகக்கூடியதாக இருக்கிறது. இதோ பாருங்கள், இந்த படத்தில் இருபுறத்தில் இரண்டு எழுத்து ஹர்ஃபுகளும் வெளியாகுவதை ஒரே நேரத்தில் காட்டப்பட்டிருக்கிறது. வலதுபுறமாக ஐன் இருக்கிறது, இட இடதுபுறமாக ஹா இருக்கிறது. இந்த ஐன் வெளியாகும் பொழுது அந்த நாவு சற்று அதிகமாக பின்புறத்தை நோக்கி செல்வதையும், ஹா வெளியாகும் பொழுது அந்த நாவு சற்று ஐனை விட குறைவாக பின்புறத்தை நோக்கி செல்வதையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இதோ அவதானித்து பாருங்கள், வலப்புறமாக ஐன் இருக்கிறது. அதனை நாம் மொழியும் பொழுது அந்த சிறிய நாவு சற்று அதிகமாக தொண்டையின் பின்பகுதியை அடைவதை அவதானிக்கின்றோம். உதாரணமாக ஆ ஆ. அதே போன்று இடப்புறமாக ஹாவுடைய மஹ்ரஜ் இருக்கிறது. அதனை மொழியும் பொழுது ஐன் அடைந்ததை போன்று அதிகமாக தொண்டை தொண்டையின் பின்பகுதியை தொடாமல் சற்று இடைவெளி விட்டு அதனை பின்பகுதியை அடைவது அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதனை மொழியும் பொழுது ஆஹ் ஆஹ் என்று நாம் மொழியும் பொழுது அது பூர்த்தியான முறையில் ஐன் அடைந்ததை போன்று தொண்டையின் பின்பகுதியை அடையாமல் இருப்பதை அவதானிக்கின்றோம். அடுத்ததாக அவதானியுங்கள், தற்பொழுது நாம் தொண்டையின் ஆரம்ப பகுதியை அவதானித்துக் கொண்டிருக்கிறோம். இதனை அவதானித்து பாருங்கள். இதில் நாவிற்கு மேலால் உள்ள பகுதி சிவப்பு நிறமாக இருக்கிறது. அதனை அல் ஹனகுல் லஹ்மி என்று கூறுவார்கள். அதாவது சதை அன்னம் மிகவும் மென்மையாக இருக்கும். அதே போன்று நாவின் உட்பகுதி, நாவின் ஆக தொங்கல் பகுதி அந்த மேல்புறத்தில் இருக்கக்கூடிய சதை அன்னத்துடன் இணைந்து அந்த இரண்டும் மூடிக்கொள்ளாமல் அதற்கு இடையாக கைன் உடைய மஹ்ரஜ் வெளியாகக்கூடியதாக இருக்கிறது. இந்த இடத்தில் இருந்து கைனுடைய மஹ்ரஜ் வெளியாகும். உதாரணமாக
أغ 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 غ غير المغضوب غير المغضوب.
தற்பொழுது நாம் ஹாவுடைய மஹ்ரஜை அவதானித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த ஹாவை பொறுத்தவரையில் இதுவும் கைன் வெளியாகக்கூடிய அந்த இடத்தை விட சற்று மேலால் இந்த ஹா வெளியாகிறது. தொண்டையின் மேல் பகுதியில் இருந்து, அதாவது அந்த நாவுக்கும் மேலே உள்ள அந்த சதை அன்னத்துக்கும் இடைப்பட்ட பகுதியில் இருந்து அது பூர்த்தியாக மூடிக்கொள்ளாமல் அந்த இடத்தில் இருந்தே அந்த ஹாவும் வெளியாகக்கூடியதாக இருக்கிறது. உதாரணமாக
أخ خا خا خالدين يخ يخرج يخرج أخ خا خو خي خلال خي خا.